ஹாய், என்னங்க மூட்டையில் தூக்கிட்டு போயிட்டுருக்காரு அப்படின்னு தானே பார்க்குறீங்க. அதுதான் முதல்லயே சொல்லிட்டீங்களே டைட்டிலில் நெல் வேக வைக்கிறதுன்னு, இதில் என்னங்க இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இதில் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த நாங்கள் ஷேர் பண்ணுறோங்க. நாங்கள் வந்து நெல் ஊற வச்சு தாங்க வேக வைப்போம். அதாவது ஊற வைக்காமலும் வேக வைக்கிறவங்க இருக்கிறாங்க. பட் நாங்கள் வந்து ஊற வச்சு தாங்க வேக வைப்போம். ஒரு ஃபைவ் டு செவன் ஹவர்ஸ் அந்த அளவில் ஊற வைப்போங்க. இங்கே தாத்தா இருக்கார், அவர் தான் எல்லாமே பார்த்துக்குவார், சொல்லி கொடுப்பாரு. இப்படி தான் இப்படி தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாரு. அவரே தான் பக்கத்தில் நின்று கரெக்டாக ரொம்ப வேகக்கூடாது, ஸோ அது வந்து அவரே பார்த்து நீட்டாக எடுத்துருவாருங்க. போன வருஷமும் இதே மாதிரி தான் வேக வச்சு கொடுத்தாரு. ரொம்ப நீட்டாக வந்துருந்துச்சுங்க. ஒரு மூணுல மூணு குண்டால் அரிசியில் ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோ மட்டும்தான் குருணை அரிசியே வந்துச்சுங்க. அளவுக்கு ப பக்காவாக சொல்லி கொடுத்துருவாரு. ஸோ இந்த வருஷமும் அதே மாதிரி தாங்க அங்கேயே ம இது பண்ணுறோம், வேக வைக்கிறோம். இது என்னங்க புதுசாக ட்ரம்மில் கொட்டிகிட்ருக்கீங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? அதாவது வந்து அப்போல்லாம் வந்து அண்டா வச்சு வேக வச்சு அதை வந்து அரைச்சி எடுப்போங்க. அது வந்து ரொம்ப லாங் ப்ராசஸ் இல்லைங்களா. அப்புறம் வந்து அந்த காலத்தில் மஞ்சள் வேவிக்கிறதே வந்து அண்டா வச்சு வேக வைப்பாங்க. அதனால எல்லாத்துக்கிட்டேயும் அண்டாவும் இருக்கும். இப்போ வந்து அப்படி இல்லை, எல்லாமே ட்ரம் வச்சு வந்து வேக வைக்கிறங்காட்டி சரி நெல்லையோ அதுலேயே வேக வச்சிடலான்ட்டு காலையில் எட்டு மணிக்கு ஊற வச்சோங்க. இப்போ மதியம் ரெண்டு மணி ஆயிடுச்சு. சரின்ட்டு ஊற வேவிச்சிடலான்ட்டு அந்த ட்ரம்மை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டோங்க. அதாவது வந்து மஞ்சள் போட்டு எல்லாம் மண் இருக்குங்கல்ல, ஸோ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு நெல்லை போட்டு ஃபில்லப் பண்ணிட்டுங்க. அதை வந்து மூடி போட்டு மூட வைக்கக்கூடாதுங்க. அந்த சாக்கு இருக்குங்களா, அதையவே போட்டு க்ளோஸ் பண்ணிடணும். மூடி போட்டோம்னா வந்து ரொம்ப வெந்துடும் அரிசி. நெல் வந்து ரொம்ப வெந்துச்சுன்னா அரிசி வந்து கட் கட்டாக வரும், அதாவது குருணை அரிசி ஜாஸ்தி வரும்னு சொல்லிட்டு சாக்கு போட்டு தாங்க மூடி வைக்கணும். சாக்கு போட்டு மூடி வச்சு ஒரே ஸ்டீம் விடணும்னு சொல்லுவாருங்க. இது வந்து மஞ்சள் வேவிக்கிற மிஷினு. நான் மஞ்சள் வேவிக்கிறது வந்து அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இது வந்து லைட்டாக ஆவி வருது பார்த்தீங்களா. இப்போ வந்து ஆவி நல்லா வந்தாலும் சுற்றியும் சாக்கை வந்து தொட்டு பார்க்கணுங்க. இப்போ ட்ரம் நல்லா தொட்டு பார்க்குறாங்க. ட்ரம் இன்னும் சூடாகலை. ஸோ தாத்தாவும் வந்து பக்கத்துலேயே நின்றுருக்காரு. அவர் வந்து க்ளீனாக சொல்லி கொடுத்துருவாரு. ஏன்னா எச்சா வேக விட்டு அந்த மாதிரி இதாயிடுச்சுன்னா அரிசி பதம் கெட்டுரும் அப்படின்னு சொல்லுவார். வந்து கிட்ட நின்றுட்டு எல்லாத்தையுமே நீட்டாக பார்த்துக்குவாருங்க. ட்ரம் சூடாயிருச்சு. உள்ளே வந்து கை வச்சு பார்க்க சொன்னார். உள்ளே கை வச்சு பார்த்ததும் நல்லா சூடு வந்துருச்சு எல்லா பக்கமும். ஓகே எடுத்துடலாம், உன்னை விடாதீங்க அப்படின்ட்டு அப்போவே கழட்ட சொல்லிடுவாருங்க ஸ்டீமை. அப்புறம் இவர் எங்க சுட்டி பையங்க, ஏதோ ஒன்று தூர் தூர்னு பண்ணிகிட்டே இருப்பார். வந்து கூட ஏதோ ஒன்று செஞ்சுட்டே இருப்பாருங்க. அப்புறம் இது வந்து தார்பாலில் கொட்டுதுங்க, நிழலில் கொட்டணும். வீடு வந்து தூரமாக இருக்கிறங்காட்டி இங்கே மரத்துக்கடியவே தார்பாலில் கொட்டி ஒரு டூ ஹவர்ஸ் நல்லா அப்படியே குட்லேயே இருக்கணும். அப்புறம் நல்லா களைச்சி விட்டு ஆறுன விட்டு காலாடி விட்டோன்னா ஆறிடுங்க. அப்புறம் எடுத்துகிட்டு போய் வீட்டில் கொட்டிடலாம் அப்படின்ட்டு. இது வந்து ப வெயிலும் இருக்கக்கூடாதுங்க, பனியும் இருக்கக்கூடாது. ரெண்டும் இருந்துச்சுன்னா அரிசி வந்து கட்டு விட்டுரும். இங்கே ரூமில் கொட்டியிருக்கோங்க. நல்லா காலாடி விட்டோன்னா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ் நல்லா காஞ்சிருங்க. அப்புறம் எடுத்துகிட்டு போய் மில்லில் அரைச்சிட்டு வந்து அரிசி பண்ணிக்கலாம். நான் அதை எப்படி அரிசி இருக்குன்னு நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you.